Hi friends, welcome to Manali sis bro samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சத்து மாவு கஞ்சி. அது எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். அங்கன்வாடி சத்து மாவு 1 கப், தண்ணி 5 கப்பு ஊற்றிக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் போட்டுக்கலாம். தேங்காய் துருள் போட்டுக்கலாம். இந்த சத்து மாவு கஞ்சி ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. சத்து மாவு கஞ்சி ரெடி.